வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி கன்னி லக்னம் கொண்டவர்கள் மிகவும் தனித்துவம் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். இவர்கள் கம்பீரமான தோற்றமும் அதே சமயம் பணிவான குணமும் கொண்டவர்கள். இயற்கையாகவே ஒரு தலைமை பண்பு இவர்களிடம் இருக்கும். எந்த ஒரு கூட்டத்திலும் இவர்கள் எளிதில் அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பார்கள். தங்கள் பேச்சு திறமையால் மற்றவர்களை கவரும் வல்லமை கொண்டவர்கள்.
நேர்மைக்கும் உண்மைக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். தங்களைச் சுற்றியுள்ளவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். சிலர் இவர்களின் கம்பீரத்தை ஆணவமாக புரிந்து கொள்ள வாய்ப்புண்டு. ஆனால் இவர்கள் உண்மையில் மிகவும் நல்ல மனம் கொண்டவர்கள். தன்னம்பிக்கை இவர்களின் மிகப்பெரிய பலம். எதையும் தைரியமாக எதிர்கொள்ளும் குணம் கொண்டவர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை சிம்ம ராசி கன்னி லக்னம் கொண்டவர்கள் தங்கள் குடும்பத்தின் மீது அதீத பாசம் கொண்டவர்கள். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் மிகுந்த ஆர்வம் காட்டுவார்கள். குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை என்றால் அதை தீர்க்க முன்னின்று செயல்படுவார்கள். பெற்றோர்கள் மீது மிகுந்த மரியாதை கொண்டவர்கள். உடன் பிறந்தவர்களுடன் நல்லுறவை பேணுவார்கள். தங்கள் துணையை மிகவும் நேசிப்பார்கள். அவர்களுக்கு எல்லா வகையிலும் ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தின் நலன் கருதி எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருப்பார்கள். இவர்களின் வீடு எப்போதும் அன்பும் அமைதியும் நிறைந்ததாக இருக்கும். விருந்தினர்களை உபசரிப்பதில் சிறந்தவர்கள். தங்கள் குழந்தைகளை மிகவும் அரவணைத்து வளர்ப்பார்கள். தொழில் அல்லது வேலையை பொறுத்தவரை இவர்கள் தலைமை பொறுப்புகளில் சிறந்து விளங்குவார்கள். நிர்வாகத் திறமையும் முடிவெடுக்கும் திறமையும் இயற்கையாகவே இவர்களிடம் இருக்கும். இவர்கள் எந்த ஒரு வேலையையும் மிகுந்த அர்ப்பணிப்புடன் செய்வார்கள். தங்கள் துறையில் தனித்துவமாக திகழ விரும்புவார்கள். சுயதொழில் செய்வதிலும் வெற்றி பெறுவார்கள். கலை, அரசியல், நிர்வாகம், மருத்துவம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்க வாய்ப்புகள் அதிகம். கடின உழைப்பும் நேர்மையும் இவர்களின் வெற்றிக்கான திறவுகோல். குழுவாக வேலை செய்யும் போது குழுவினரை வழிநடத்திச் செல்வதில் திறமையானவர்கள். புதிய திட்டங்களை வகுப்பதிலும் செயல்படுத்துவதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிம்ம ராசி கன்னி லக்னம் கொண்டவர்கள் பண விஷயத்தில் மிகவும் கவனமாக இருப்பார்கள். பணத்தை சேமிப்பதில் ஆர்வம் காட்டுவார்கள். வீண் விரயம் செய்வதை தவிர்ப்பார்கள். முதலீடுகளில் லாபம் ஈட்டுவார்கள். தங்கள் வருமானத்தை சரியாக நிர்வகிக்கும் திறன் கொண்டவர்கள். திடீர் பண வரவுகள் சில சமயங்களில் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. செல்வச் செழிப்புடன் வாழ விரும்புவார்கள். மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் என்பதால் சில சமயங்களில் தங்கள் பணத்தை பிறருக்காக செலவழிக்கும் வாய்ப்பும் உண்டு. நிதி நிலைமையை வலுப்படுத்த திட்டமிட்டு செயல்படுவார்கள். எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிப்பார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இவர்கள் பொதுவாக நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் மன அழுத்தம் காரணமாக சில உடல்நலக் கோளாறுகள் ஏற்படலாம். சரியான உணவுப் பழக்கம், உடற்பயிற்சி போன்றவற்றை மேற்கொள்வது அவசியம். சூரிய நமஸ்காரம், யோகா போன்ற பயிற்சிகள் இவர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். மன அமைதியை ஏற்படுத்த தியானம் செய்வது நல்லது.
சீரான தூக்கம் இவர்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியம். சில சமயங்களில் எலும்பு மற்றும் இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே ஆரம்பத்திலேயே கவனித்து சிகிச்சை பெறுவது நல்லது. மருத்துவ பரிசோதனைகளை குறிப்பிட்ட கால இடைவெளியில் மேற்கொள்வது அவசியம். குழந்தைகளைப் பொறுத்தவரை இவர்கள் தங்கள் குழந்தைகளை மிகவும் நேசிப்பார்கள். குழந்தைகளின் திறமைகளை ஊக்குவிப்பதில் ஆர்வம் காட்டுவார்கள். அவர்கள் நல்ல கல்வியை பெற்று சிறந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று விரும்புவார்கள். குழந்தைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுப்பார்கள். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக அதிக உழைப்பை கொடுப்பார்கள். அவர்கள் எந்த துறையில் ஆர்வம் காட்டுகிறார்களோ அதில் அவர்களை ஊக்குவிப்பார்கள். குழந்தைகள் மீதான இவர்களின் அன்பு அளவில்லாதது. குழந்தைகள் இவர்களின் வாழ்க்கையின் முக்கிய அங்கமாக இருப்பார்கள். தங்கள் குழந்தைகளை சமூகத்தில் சிறந்தவர்களாக வளர்ப்பதில் கவனம் செலுத்துவார்கள். பயணத்தை பொறுத்தவரை சிம்ம ராசி கன்னி லக்னம் கொண்டவர்கள் பயணங்கள் மேற்கொள்ள விரும்புவார்கள். புதிய இடங்களுக்குச் செல்வதிலும் புதிய கலாச்சாரங்களை அறிந்து கொள்வதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். வரலாற்றுச் சிறப்புமிக்க இடங்களுக்குச் செல்ல விரும்புவார்கள். ஆன்மீக பயணங்களிலும் ஆர்வம் காட்டுவார்கள். வெளிநாட்டுப் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. பயணங்கள் இவர்களுக்கு புத்துணர்ச்சியையும் புதிய அனுபவங்களையும் கொடுக்கும். நண்பர்களுடன் அல்லது குடும்பத்துடன் பயணங்கள் மேற்கொள்வார்கள். பயணத்தின் மூலம் புதிய சிந்தனைகளும் நல்ல தொடர்புகளும் கிடைக்கும். புதிய அனுபவங்களை தேடி அலைவார்கள். இறுதியாக சிம்ம ராசி கன்னி லக்னம் கொண்டவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியங்களை உடையவர்கள். நேர்மையும் கடின உழைப்பும் இவர்களை வாழ்வில் வெற்றி பெறச் செய்யும். குடும்பத்தின் மீதும் நண்பர்கள் மீதும் அதீத பாசம் கொண்டவர்கள். தங்கள் தன்னம்பிக்கையால் எந்த சவாலையும் எதிர்கொள்ளும் தைரியம் கொண்டவர்கள். சமூகத்தில் நல்ல பெயரையும் புகழையும் அடைவார்கள். இவர்களின் தலைமை பண்பும் ஆளுமையும் இவர்களை தனித்து அடையாளம் காட்டும். மொத்தத்தில் இவர்கள் ஒரு முழுமையான மற்றும் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழும் திறன் கொண்டவர்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும்.
பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.